ஐயோ, இவளால என் புள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குக்கா.
அத்தை, என்ன பத்தி என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆனா என்னால சின்னையாவுக்கு ஏதாவது ஆயிடும்னு மட்டும் சொல்லாதீங்க. அப்படிலாம் அவருக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன். அதோட வேதவல்லி அம்மா யாரோ ஒரு சாமி அடி கிடையாது, அவங்க அம்மனோட உண்மையான பக்தை. அவங்க ஏதாவது ஒரு வாக்கு சொன்னா அது அந்த அம்மனே சொன்ன மாதிரிதான். அவங்க சொன்ன மாதிரி தாலி சுத்தி பூஜை பண்ணிட்டா நானும் சின்னையாவும் 100 வருஷத்துக்கு சந்தோஷமா வாழ்வோம்.
நீ சொல்றபடியே வச்சுக்கிட்டாலும் இப்ப பூஜை பண்ணணும்னா அதுக்கு தாலி வேணும்ல. அதுதான் புத்துக்குள்ள விழுந்துருச்சே. அப்புறம் எப்படி நீ பூஜை பண்ணி உன் புருஷன் கூட 100 வருஷம் வாழ்வ? இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு அந்த அம்மனே நினைக்கிறா போல இருக்கு.
தாலி புத்துக்குள்ள விழுந்திருந்தா என்ன, எப்படியாவது தாலி எடுத்து எனக்கு பூஜை பண்ணாம இங்கிருந்து நான் போக மாட்டேன். அத்தா நாகத்தம்மா, புத்துக்குள்ள என் தாலி தவறி விழுந்துருச்சு. நீதான் என் தாலியை திருப்பி கொடுத்து என் மாங்கல்ய தோஷத்தை போக்கணும்.
அம்மா, ஆத்தா உத்தரவு கொடுத்ததா வேதவல்லி அம்மா என்னை இங்க அனுப்பி வச்சாங்க. துர்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவளுக்கு அவ தாலி திரும்ப கிடைக்கணும், அதுக்கு நீதான் அருள் புரியணுமா?
நீ என்னதான் வேண்டுனாலும் புத்துக்குள்ள இருக்கிற தாலி திரும்ப கிடைக்க போறது இல்லடி. அந்த தாலிய ஆத்தாவே எடுத்துக்கிட்டா. இதையே காரணமா வச்சு உன்னையும் அசோக்கையும் நாங்க பிரிச்சு காட்டுறோம்.
தாயி.